நான் இன்னைக்கு Vegetable spring roll எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, முதல்ல வந்து மைதா மாவை பிசைஞ்சுக்கணும். ஓ நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்திருக்கேன் மைதா மாவு. அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டும் துளி எண்ணெயை விட்டு நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோமோ அது மாதிரி பிசைஞ்சுக்கணும். நான் ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து அரை மணி நேரம் ஊறணும். அதனால நான் கொஞ்சம் முன்னாடியே பிசைஞ்சு வச்சாச்சு. இந்த இதுதான் பாருங்க சப்பாத்தி மாவு பதம். இந்த மைதா மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதில் உள்ள ஸ்டஃப் பண்ணுறதுக்கு என்னென்ன வெஜிடபிள் போட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ காமிக்க போகிறேன். முதல்ல அடுப்பில் வந்து எண்ணெய் விட்டுக்கணும். கொஞ்சமாகவே விட்டுக்கோங்க, நிறைய வேண்டாம். அதில் வந்து பூண்டு வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு மூணு பல்லு பூண்டை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய். இது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். காய்கறியை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. முதல்ல வெங்காயத்தை போடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கேரட். மூணாவது என்னென்னா பீன்ஸ். இதுக்கப்புறம் நாலாவது கொடமிளகா. இந்த முட்டைக்கோசை போடணும். வந்து இப்போ துளி தான் உப்பு போட போகிறேன். ஏன்னா நான் வந்து இந்த சோயா சாஸ் விடுறதுனால அதில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால நான் துளி தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒயிட் பெப்பர் உங்கள்கிட்ட இருந்தால் அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதில் வந்து தண்ணி விடக்கூடாது, தண்ணி விடாமல் தான் வதக்கணும். இதில் வந்து இப்போ கொஞ்சம் சோயா சாஸு விடணும்.
நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கியாச்சு. ரொம்பவும் வதங்கணும் அவசியம் இல்லை. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து முதல்ல அடுப்பை பற்ற வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சு இலுப்பு சட்டி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை வச்சுக்கணும். எண்ணெயை வச்சுட்டு இப்போ வந்து வெஜிடபிள் ரோல் வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன். பெருசாக வேணுன்னா மாவு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் சுமாராக தான் பண்ணியிருக்கேன். இதை வந்து கனங்கனமாக வந்து பண்ணக்கூடாது, கொஞ்சம் லேசாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் ஸ்ப்ரிங் ரோல். இல்லை மாவுக்கு ஒட்டியிருந்தால் அப்படி தட்டி விட்டுக்கோங்க, போயிடும். இல்லைன்னா கையால் இப்படி இப்படி பண்ணாலே போயிடும். இப்போ வந்து இந்த இதை போடுறேன். வெஜிடபிள்ஸ் வந்து அதில் வைக்கிறேன். இது வெஜிடபிளை வச்சாச்சு. இப்போ வந்து என்ன செய்யணும்னா மைதா மாவு வந்து கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சுட்டு சுற்றி வர இல்லை தடவணும். அப்படின்னா அது வந்து பிஞ்சுண்டு வராமல் இருக்கும். இப்போ இது பண்ணியாச்சு. இது வந்து சுற்றி வர அந்த மாவை தடவையாச்சு. இப்போ வந்து ஸ்ப்ரிங் ரோல் எப்படி பண்ணுறேன்னு பாருங்க. இது ஒன்று பண்ணியாச்சு. வந்து அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன்ல, எண்ணெய் வந்து காஞ்சிடுத்தோம். இப்போ வந்து நம்ம பண்ணியிருக்கோம்ல ஸ்ப்ரிங் ரோலை, அதை வந்து ஒன்று ஒன்றா போடணும். நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போடணும்.
அடுப்பை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வைக்க வேண்டாம், கொஞ்சம் மெதுவாக மீடியம்லேயே வச்சா போதும். இல்லைன்னா ரொம்பவே சிவப்பாயிடும். இப்போ வந்து லைட் ப்ரௌன் கலர் வந்துடுத்தோ. இப்போ வந்து இதை வந்து நான் எண்ணெயிலேருந்து எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் பிளேட்டில். இன்னும் ரெண்டு போடுறேன். Vegetable spring roll வந்து பண்ணியாச்சு. எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி இருந்ததுக்கு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye bye, tata.